பயன் தரும் திருப்புகழ் பாடல்களை பற்றிய இந்த நிகழ்ச்சியான அழகனும் அருணகிரியும் பார்த்து கொண்டிருக்கும் மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உமா பாலசுப்ரமணியனின் காலை வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். தலம் தலமாக arunagirinathar சென்றாரோ இல்லையோ, நாமும் சென்று வருகிறோம். பாடல் பாடலாக அதன் இசையையும் உரையையும் கேட்டு மகிழ்கின்றோம். அந்த வகையில் இன்று நாம் திருச்செந்தூர் செல்லப் போகிறோம். உருக்கம் பேசிய நீலியர் காசுகள் என்று தொடங்கும் பாடல். அதை வரி வடிவில் கண்டு கழிக்கலாம். அதன் பிறகு இசை வடிவம், பிறகு உரை. இப்பொழுது வரி வடிவம். உருக்கம் பேசிய நீலியர் காசுகள் பறிக்கும் தோஷிகள் மோக விகாரிகள் உருட்டும் பார்வையர் மா பழிகாரிகள் மதியாதே உரைக்கும் வீதிகள் கோள் அறவாம் என உடற்றும் தாதியர் காசளவே மனம் உரைக்கும் தூரிகள் மீதினில் ஆசைகள் புரிவேனோ. இருக்கும் காரண மீறிய வேதமும் இசைக்கும் சார்வமே தொழு தேவர்கள் இடுக்கண் தீர் கணனே அடியார் தவமுடன் மேவி இலக்கம்தான் எனவே தொழவே மகிழ விருப்பம் கூர்த்தரும் ஆதியுமாய் உலகிருக்கும் தாதகி சூடிய வேணியன் அருள்பாலா. திருக்கும் தாபதர் வேதியர் ஆதியர் துதிக்கும் தாளுடை நாயக்கன் ஆகிய ஜெகத் செஞ்சோதியும் ஆகிய மாதவன் மருகோனே செழிக்கும் சாலிகள் மேகம் அளாவிய கருப்பம் சோலையும் வாழியுமே திகழ் திருச்செந்தூர்தனில் மேவிய தேவர்கள் பெருமாளே. என்ன நேயர்களே, இந்த பாடலை முழுதாக கண்டு கழித்து விட்டீர்களா? மனத்தில் இருத்தி விட்டீர்களா? இப்பொழுது வசுமதி தேசிகன் அவர்கள் குரலில் இந்த பாடலை நாம் கேட்டு மகிழலாம்.
இருக்கும் காரண மீறிய வேதமும் இசைக்கும் சாரமுமே தொழுதேவர்கள் இடுக்கண் தேர்கணனே அடியார் தவமுடன் மேவி. இலக்கந்தான் எனவே தொழவே மகிழ் விருப்பம் கூர்த்தரும் ஆதியுமாய் உலகிருக்கும் தாதகி சோடிய வேணியன் அருள்பாலா. திருக்கும் தாபதர் வேதியராதியர் துதிக்கும் தாளுடை நாயகனாகிய ஜெகச்செஞ்சோதியுமாகிய மாதவன் மருகோனே. செழிக்கும் சாலியுமே கமலாவிய கருப்பம் சோலையும் வாழையுமே திகழ் திருச்செந்தூர்தனில் மேவிய தேவர்கள்.
உருக்கம் பேசிய நீதியர் காசுகள் பறிக்கும் தோஷிகள் என்று கூறுகிறார் கூறுகிறாரே, அதிலிருந்து நமக்கு தெரிகிறது விலை மாதர்கள் பற்றி கூறுகிறார் என்று. அதனால் அந்த நான் நான்கு ஐந்து வரிகள் இருக்கிறதே, அதை விலை மாதர்கள் பற்றி இருக்கிறது. அதை விட்டுவிட்டு நாம் இப்பொழுது இருக்கும் காரண மீறிய என்று அதிலிருந்து நாம் தொடங்கலாம். சாதாரணமாக இருக்கும் காரண மீறிய வேதமும் என்று தொடங்குகிறது அல்லவா? சாதாரணமாக ரா என்று தமிழில் வந்தால் அதற்கு முன்னால் ஈ வரும். உதாரணமாக ராமன் என்று எடுத்துக்கொள்ளலாம். ராமன் என்றால் எழுதும் பொழுது ராமன் என்று நாம் பேச்சுவாக்கில் சொல்லலாம். ஆனால் அது எழுதும் பொழுது இராமன், இராவணன், ராமசாமி, இராமசாமி என்று தான் கூறுவோம். ஈ போட வேண்டும், முதலில் போட வேண்டும். அதனால் தான் ரிக்வேதத்திற்கு இருக்கு என்று கூறுகிறார். இருக்கு என்றால் இருக்கிறது என்று தானே பொருள். ஆனால் இங்கு இருக்கு என்று இருக்கும் காரணம் மீறிய வேதமும் என்று தொடங்குகிறது அல்லவா? இருக்கும் என்றால் என்ன? அந்த ரிக்வேதத்தை சொல்லுகிறது. அதனால் தமிழ் வேதம், ரிக்வேதம், இந்த வேதம் என்ன கூறுகிறது? ரிக்வேதம் இருக்கும் காரண மீறிய வேதமும். அந்த இருக்கும் காரணம் இருக்கிறதே, அந்த ரிக்வேதத்தை அதையும் மிஞ்சிய ஒரு வேதம் இருக்கிறது, தமிழ் வேதம். அது எதை குறிக்கிறது? தமிழ் வேதம் என்பது தேவாரத்தை தான் குறிக்கிறது. அந்த தேவாரத்தை அதில் சமஸ்கிருத மொழியோ வேறு மொழியோ எதுவுமே கலப்படம் இல்லாமல் இருக்கும் அந்த தேவாரத்தை எல்லோருமே கேட்டு மகிழ வேண்டும். அப்படிப்பட்ட தேவாரமும் இசைக்கும் சாரமுமே தொழு தேவர்கள் இடுக்கண் தீர்கணனே, முருகனை பற்றி கூறுகிறார். அதாவது இசைக்கும், இசைக்கும் என்றால் என்ன? இசைத்தல் என்றால் இந்த இடத்தில் சொல்லுதல். அந்த வேதம் இருக்கிறதே, அந்த வேதத்தை தமிழ் வேதம், தமிழ் வேதம் என்றால் தேவாரம், அந்த தேவாரத்தை சொல்லும் சாரமுமே தொழு தேவர்கள். அதில் சாரம் என்றால் என்ன? அது மறைந்து கிடக்கும் உட்பொருள்கள், அதில் தொக்கி நிற்கும் பொருள்கள். வேதத்தில் எவ்வளவு பொருள்கள் இருக்கிறது. அதாவது நமக்கு இந்த உலக வாழ்க்கையில் அந்தணர்களோ மற்றவர்களோ யாவரும் அதை நாம் வாழ வேண்டும் என்றால் எதையாவது நாம் பின்பற்ற வேண்டும் அல்லவா? இந்த வேதத்தில் எல்லாமே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கோவிலை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கிறது, மக்கள் எப்படி குடும்பம் நடத்த வேண்டும் என்பதை பற்றி குறி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதனால் வேதம்தான் நமக்கு கடவுள் மாதிரி. அதனால் வேதத்தை நாம் பின்பற்ற வேண்டும். அதனால் அந்த வேதத்தில் மறைந்து கிடக்கும் உட்பொரு உட்பொருள்களை உட்கருத்துக்களை கூறும் வேத சாரம். வேத சாரம் எது? வேத சாரமாகிய ஆகமங்கள். அந்த ஆகமங்கள் எல்லாம் இந்த தேவர்களை தொழுகின்றனவாம். எப்படி தொழுகின்றது தெரியுமா? ஏதாவது நாம் அந்த யாகமோ அல்லது ஹோமமோ செய்தால் அதில் வேதங்களை உச்சரிப்பார்கள். வேதங்கள் இப்பொழுது மழை இல்லை என்றால் என்ன, மழைக்கு மழைக்கு தகுந்த அந்த தேவனை தேவனை கூறி அதற்கு வேண்டிய பொருட்களை எல்லாம் கொடுத்து அந்த யாகத்தில் வருண பகவான் தானே மழைக்கு அதிபதி. அதனால் வருண பகவானை நினைத்து அது அதற்கு உரிய வேதங்கள் எல்லாம், வேதங்கள் அந்த ஸ்லோகங்கள் என்று சொல்வார்கள் செய்யுட்களை. அந்த ஸ்லோகங்களை எல்லாம் அந்த செய்யுட்களை எல்லாம் சொல்லி அவர்களுக்கு என்ன வேண்டுமோ அதையெல்லாம் அந்த அக்னியில் போடுவார்கள். அந்த யாகம் செய்கிறார்களே அந்த ஹோமத்தில் போடுவார்கள். அப்பொழுது அவர்கள் மகிழ்வார்களாம், அந்த தேவர்கள் மகிழ்வார்களாம். அப்படிப்பட்ட ஆகமங்களெல்லாம் தொழுகின்ற தேவர்களின் துன்பங்களை தீர்க்கின்ற பெருமை முருகனுக்கு உண்டு. தேவர்கள் எப்படிப்பட்ட தேவர்கள் யாவரும் தொழுகிறார்களே, அவர்களுக்கு துன்பம் வரலாமா என்று நாம் கேட்கலாம். எப்படி அந்த தேவர்களுக்கும் துன்பம் வந்தது? எப்பொழுது வந்தது என்றால், சூரபத்மன் இருக்கிறானே, அவன் இவர்களை ஆட்டி படைத்தான். சூரியனே நீ ஒளி கொடுக்கக்கூடாது, சந்திரனே நீ தின்ன தன் என்ற ஒளி கொடுக்கக்கூடாது என்று அவர்களை இங்கு மாற்றி அங்கு மாற்றி அப்படி செய்தானாம். அடியார் தவமுடன் மேவி, அடியார்கள் யாவ யாவரும் தவ நெறியில் இருந்து கொண்டு என்ன செய்கிறார்கள்? தவநெறியில் இருப்பார்கள். அடியார்கள் தவநெறியில் இருக்கிறார்கள். அவர்கள் என்ன செய்கிறார்கள்? இலக்கம்தான் எனவே தொழவே மகிழ். அதாவது தவம் இருக்கும் பொழுது நாம் என்ன செய்கிறோம்? கண்ணை மூடிக்கொள் என்றால் கண்ணை மூடிக்கொண்டு மற்றவற்றையெல்லாம் நினைப்போம். எது எது வரக்கூடாதோ அதெல்லாம் கண் எதிர் முன் வரும். ஆனால் இந்த அடியார்கள் இருக்கிறார்களே, அவர்கள் தவம் செய்தால் ஒரு இலக்கு இருக்க வேண்டும். முருகன் தான், முருகனுடைய அடி, முருகனுடைய முடி, முருகனுடைய உருவம், முருகனுடைய மார்பு, முருகனுடைய கைகள், முருகனுடைய கண்கள் என்று அது ஒரு இலக்கமாக வைத்துக்கொண்டு அதையே நினைந்து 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 தவம் புரிவார்களாம். இலக்கம்தான் எனவே தொழுவார்கள். அப்படி தொழும் பொழுது முருகன் என்ன செய்கிறான்? அவன் மகிழ்கிறானாம். மகிழ் இலக்கம்தான் எனவே தொழவே மகிழ். அப்படி ஒரு இலக்கத்தை வைத்துக்கொண்டு முருகன் தான் என்னுடைய இறைவன், முருகனை அன்றி வேறு யாரையும் நான் தொழமாட்டேன், அவன் தான் என் கண் முன் நிற்கிறான் என்று ஒரு குறிக்கோள், ஒரு குறிப்பு வைத்து அதை தொழுதால் அவன் மகிழ்கிறான். மகிழ். விருப்பம் கூர்த்தரும் ஆதியுமாய். கூர் என்று ஒரு வார்த்தை வைத்திருக்கிறார் பாருங்கள். கூர் என்றால் ஒரு பென்சில் இருக்கிறது, எழுதுகோல் இருக்கிறது, அதை கூர்மைப்படுத்தினால் அது அழகாக எழுதும், அது இங்கும் அங்கும் விலகாது. கூர் என்றால் மிகுதிப்படுத்துவது. அதனால் விருப்பம் கூர் என்று கூறுகிறார். அதிக விருப்பம் கொண்டு இவர்கள் மேல், இந்த அடியார்களின் மேல், இந்த தவ பண்ணுகிறார்களே அவர்கள் மேல் அதிகம் விருப்பம் கொண்டு, யார் அப்படி விருப்பம் கொள்கிறார்? ஆதியுமாய், அதாவது பழம்பொருளுக்கு முன்னே பழம்பொருளுக்கும் முன்னே பழம்பொருளாய் இருப்பவன்.
இருப்பவன். உலகு இருக்கும் தாதகியார் அவர். முன்னை பழம்பொருளுக்கும் முன்னை ஆதி, ஆதி என்றாலே சிவபெருமான் தானே. அந்த முன்னை பழம்பொருளுக்கும் முன்னே பழம்பொருளாய் இருப்பவனாகிய யார் என்று நாம் தடுமாறக்கூடாது. ஓ முருகனா அல்லது கிருஷ்ணனா திருமாலா அல்லது சிவபெருமானா என்று தரும் தடுமாறக்கூடாது என்று அடுத்த வரியிலேயே யாரை பற்றி நான் குறிப்பிடுகிறேன் என்று அவர் குறிப்பிடுகிறார். உலகு இருக்கும் தாதகி சூடிய வேணியன் என்று கூறுகிறார். அதாவது தானே பிறந்து தானே அறிந்து தானே வளர்ந்து இருக்கிறானே இந்த சிவபெருமான், அவன்தான் கடைசியில் ஊழிக்காலத்தில் அவன் மட்டும்தான் தங்குவான். எல்லோரையும் என்ன செய்து செய்து விடுவான், தன்னுள் அடக்கி கொண்டு விடுவான். பார்வதி தேவியையும் தன்னுள் அடக்கி கொண்டு விடுவான். திருமால் பிரம்மா யாருமே இருக்க மாட்டார்கள், அவன் ஒருவன் தான் இருப்பான். அப்படி இருக்கும் ஒருவன் கழுத்தில் ஒரு கயிறை இறுக்கி கொண்டால் என்ன ஆகும்? அது தற்கொலை என்று தானே கூறுவோம். அவன் இறந்து படுவான். அதிகமாக இறுக்கிவிட்டால் என்ன ஆவான்? அவன் இறந்து படுவான். அப்படித்தான் இந்த சிவபெருமான் என்ன செய்கிறார்? கடைசி காலத்தில், பிரளய காலம் என்று கூறுவோமே, ஊழிக்காலம் என்று கூறுவோம். அந்த ஊழிக்காலத்தில் என்ன செய்வார்? எல்லாவற்றையும் இறுக்குவார்வாம். இறுக்கி அதை தன் தன்னுள் அடக்கிக் கொள்வார். அவர் மட்டும்தான் இருப்பார். அவர் மட்டும் தனியாக நடனம் ஆடுவாராம். அப்படி உலகு இருக்கும் யார் அவர், அப்படி இருக்குபவர் யார் அவர் என்று அவர் காட்டுகிறார், விளக்கமாக காட்டுகிறார். தாதகி சூடிய வேணியன். தாதகி என்றால் என்ன? அத்தி. அத்திச்சூடி என்று ஔவையார் எழுதியிருக்கிறார். கொன்றை வேந்தன் என்று எழுதியிருக்கிறார். அப்படி என்றால் என்ன? சிவனை பற்றி எழுதியிருக்கிறார் என்று பொருள். அதனால் அந்த சுருள் சுருள் வேணியன் என்று கூறுகிறார். சுருள் சுருளாக இருக்கும் அந்த முடியில் அவன் சூடிக்கொண்டிருக்கிறானாம், ஆத்தியை சூடிக்கொண்டிருக்கிறான். அப்படிப்பட்ட சிவபெருமான் அருளிய குழந்தையே, சிவபெருமான் அருளிய குழந்தை என்று நாம் நம் நம்மை ஒரு கதையை சொல்ல சொன்னால் அப்படித்தான் சொல்லுவோம். ஆனால் இவர் எவ்வளவு அழகாக சொல்லுகிறார். எல்லாவற்றையும் சொல்லி அப்படிப்பட்ட சிவபெருமான், சிவபெருமானுடைய குழந்தை முருகன் என்று அழகாக வர்ணித்து நாம் அறிவிலிகள் தானே, அதனால் நமக்கு தெரியப்படுத்துகிறார். பல புராணங்களையும் பல கதை கதைகளையும் தத்துவங்களையும் இப்படி சொன்னால்தான் இவர்களுக்கு புரியும் என்று அருணகிரிநாதர் அழகாக விளக்குகிறார். ஆனால் திருக்கும் தாபதர் என்று கூறுகிறார்கள். தவம் செய்பவர்கள் நிறைய பேர் தவம் செய்கிறார்கள். ஆனால் அதிகமாக தவம் செய்து அதை அதை பலனை எதிர்பார்க்காமல் தவம் செய்கிறார்களே, அவர்களுக்கு என்ன பேரு கிடைக்கிறது தெரியுமா? பேரென்றால் பேரு, பெருமை. என்ன கிடைக்கிறது என்றால், பயன் என்ன கிடைக்கிறது என்றால், மூன்று காலத்தையும் அறிவார்களாம். இறந்த காலம், நிகழ்காலம், வரும் காலம். அந்த எந்த காலத்தில் என்னென்ன நடந்தது என்று அழகாக சொல்வார்கள். நிகழ்காலத்தில் என்னென்ன நடக்கிறது என்று சொல்வார்கள். பிற்காலத்தில் என்னென்ன வரப்போகிறது என்றையும் சொல்வார்கள். அதற்குத்தான் திருக்கும் என்று பெயர். அவர்கள் திருக்கும் தாபத்தர் ஆவார்கள். மூன்று காலங்களையும் தன் தவத்தினால் உணர்வார்கள். அப்படியே உணர முடியாது. அப்படிப்பட்ட தவம், அந்த தவம் அவ்வளவு உறுதியானது, வலிமை வாய்ந்தது. அப்படிப்பட்ட தவத்தை அவர்கள் செய்திருக்கிறார்கள். அதனால் முக்காலும், அதாவது முக்காலமும் உணர்ந்த அந்த தவத்தினர் என்று கொள்ளலாம். வேதியர், வேதியர் என்றால் என்ன? வேதம் சொல்பவர்கள். வேதம் சொல்பவர்கள் என்றால் வேதத்தை புத்தகத்தில் ப படிக்க முடியாது. அது ஒரு மறை பொருள். மறை என்றே அதற்கு கூறலாம். ஸ்ருதி என்றும் கூறுவார்கள். ஏனென்றால் இதற்கு புத்தகம் கிடையாது. கேட்டு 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 தான் அதை பழக வேண்டும். ஆனால் இதை என்ன பண்ணுவார்கள், அதற்கு நிறைய பாடசாலைகள் இருக்கின்றன. அந்த பாடசாலையில் சிறு வயதிலிருந்தே குழந்தைகளை இங்கே அனுப்பி அந்த வேதங்களை எல்லாம் கற்றுக்கொள்ள செய்வார்கள். அந்த கற்றுக்கொள்ளும் பொழுது அவர்கள் மனப்பாடம் மனனம் செய்ய வேண்டும். அது அதற்கு பல நிலைகள் உண்டு. அப்படி அத்தியனம் செய்தால்தான் அந்த வேதங்கள் வரும். அதனால் அதில் ஊறி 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 அவளும் அவர்களும் நல்ல தன்மையினராக மாறிவிடுவார்கள். அவர்களுக்கு கெட்ட குணம் என்பதே வராது. அதனால் அவர்களை வேதியர்கள், அவர்கள் பெரிய பெரியவர்களாக ஆனவுடன் அவர்கள் வேதியர்களாக ஆகிவிடார்கள் விடு விடுகிறார்கள். அவர்கள் தான் அந்தணர்கள். அந்த அந்தணர்கள் வேதங்களை முறையாக பயின்றவர்களை வேதியர்கள் என்று கூறுவார்கள். ஆதியர் என்றால் மற்றவர்கள், மற்ற பெரியோர்கள் இருக்கிறார்களே அவர்களை கூறுகிறார்கள். துதிக்கும் தாளுடை, இத்தனை பேர் துதிக்கும் தாளுடை நாயக்கன். நாயக்கன் என்றால் தலைவன். இவர் அத்தனை பேரும் துதிக்கிறார்களாம் இந்த நாயக்கனை. நாயக்கன் என்றால் என்ன? உலகத்திற்கே தலைவன் முருகனை துதிக்கிறார்கள். முதி முருகனை துதிக்கிறார்கள் என்று கூறலாம். ஆனால் இங்கு யாரை துதிக்கிறார்கள்? திருமாலை துதிக்கிறார்கள். ஏனென்றால் பின்னாடி பின்னால் வரும் வரிகள் அதை கூறுகிறது. ஜெகச்செஞ்சோதியும் ஆகிய மாதவன் மருகோனே, ஜெகத்துக்கெல்லாம் தலைவனாக இருக்கும் செஞ்சோதியாக விளங்குகிறானே, பேரொளியாக விளங்குகிறானே, அப்படிப்பட்ட விஷ்ணுவின் விஷ்ணுவின் மருகோனே என்று கூறுகிறார். மாதவன் என்று கூறுகிறார். இந்த கிரு இந்த கிருஷ்ண பகவான் அவதாரம், திருமாலின் அவதாரம் தானே கிருஷ்ண பகவான். கிருஷ்ண பகவானை அர்ஜுனன் இந்த மகாபாரதத்தின் மாதவன் என்று கூறுகிறான். சகஸ்ர விஷ்ணு சகஸ்ர நாமத்தில் எழுபத்தி ரெண்டாவது நாமம், நூற்றி அறுபத்தி ஏழாவது நாமம், எழுநூத்தி முப்பத்தஞ்சாவது நாமம் வருகிறது. மாதவன் என்று வருகிறது, மகாபாரதத்திலும் வருகிறது என்று கண்டோம். மாதவன் என்பதற்கு மகாலட்சுமியை மணந்தவர் என்று பெயர். மது வித்தியின் மூலம் அறிந்து கொள்ளப்படுவர் என்றும் பெயர். இது ஆதிசங்கரர் இந்த விரிவுரையை விளக்க உரையை குறிப்பிட்டிருக்கிறார். அனைத்து நிதிகளின் தலைவர் அதிபதியாக இருக்கிற இருப்பவனாக இருப்பவனும் மது என்ற அரக்கனை கொன்றதாலும் மாதவன் என்ற பெயர் வருகி வந்திருக்கிறது. ஒரிசாவில் நீலமாதவன், ராதா மாதவன், துர்கா மாதவன் போன்ற பெயர்களில் வழிபாடுகள் இருந்து வருகின்றன. செழிக்கும் சாலியும் எவ்வளவு அழகாக சொல்கிறார் பாருங்கள். செழிக்கும் சாலியும் என்றால், சாலியம் என்பது ஒரு நெல் வகை. இந்த நெல் வகை செழிப்பான இடத்தில் வளருகிறது. அந்த நெல் நெல்லும் இருக்கிற இடம். பிறகு என்னென்ன வளர்கிறது? மேகமளாவிய கருப்பும் சோலையும் வாழியுமே திகழ். மேகத்தை எட்டுகிறதாம் கரும்பு. கரும்பு அவ்வளவு தூரம் வளர்ந்திருக்கிறதாம். வாழையையும் வாழையுமே திகழ், வாழைகளும் அப்படி தி திகழ்கின்றது. திருச்செந்தூரில் மேவிய தேவர்கள் பெருமாளே, திருச்செந்தூர் தலத்தில் வீற்றிருக்கும் தேவர்களுடைய பெருமாள் பெருமாளே என்று கூறுகிறார். அவர் என்னென்ன செய்கிறான் தெரியுமா? அருக்கன் போல் ஒளி வீசிய மாமுடி. அவன் அருக்கன் என்றால் என்ன? சூரியன். சூரியனுடைய ஒளி கிர கிரணங்கள் எல்லோர் மேலும் வீசுகிறதே. பாரபட்சம் கிடையாது, ஏழை எளியவன் என்று கிடையாது, ஏழை பணக்காரன் என்று கிடையாது, அல்லது வெளிநாட்டு எந்த நாடாக இருந்தாலும் ஒரே மாதிரி அந்த ஒளி வீசுகிறதே, அப்படி இவனுடைய முருகனுடைய மாமுடி மேல் இருக்கும் கிரீடங்களிலிருந்து அந்த ஒளிகள் அப்படி வீசுகிறதாம். அனைத்தும் தான் நலமே தர. அப்படி வீசி என்ன செய்கிறது? அவர்களுடைய உடலில் உள் உள்ளும் புறமும் இருக்கிற அந்த இருளை தவிர்க்கிறது, இருளை நீக்கி ஒளி கொடுக்கிறது. அருட்கண் பார்வையினால் அடியார் தம்மை மகிழ்வோடே, தன்னுடைய அருட்கண், அந்த கண் இருக்கிறது, அந்த கடைக்கண் பார்வை, அருட்கண் பார்வை, கருணை பார்வையினால் அருணகி அருணகிரிநாதர் போன்ற எல்லோரையுமே, அருணகிரிநாதர் மட்டுமல்ல நம்மை போன்றவர்களையும் அடியார் தம்மை மகிழ்வாக அவர் பார்க்கிறார். அழைத்து அழைத்து செய்திகள் எல்லாம் பேசுகிறாராம். நீ இங்கு வா, உன்னை உன்னை அழைக்கிறேன், நீ என்ன சொல்லு, உன்னுடைய கஷ்டங்கள் என்ன சொல்லு என்று, அல்லது மற்ற செய்திகளையும் அவர் கேட்பாராம். பேசிய காரணா என்று கூறுகிறார். காரணா என்றால் மூலாதாரனே. வெறு வடிப்பம் தான் எனவே என்னை நாள்தோறும் திருந்திய குணம் உள்ளவன் இவன் நல்லவன் தான் என்று எனக்கு அவர் சான்றிதழ், என்னை தினமும் சான்றிதழ் கொடுக்கு கொடுத்து அதிக்கம் சேர்த்தரவே அருளால் உடன் இனிதாழ்வாய், நான் மேன்மேலும் சிறப்புடன் வாழ வேண்டும். அதிக்கம் சேர், அதனால் மேன்மேலும் சிறப்புடன் வாழ்வதற்காக உன்னுடைய அருளை என் எனக்கு கொடுத்து இனித ஆள வேண்டும் முருகா என்று கூறுகிறார். எவ்வளவு ஆசை பாருங்கள். ஆசைப்படல் வேண்டும், அதற்கு இறைவனோடு இருப்பதற்கு ஆசைப்பட வேண்டும், அவனுடைய பெருமைகளை சொல்வதற்கு ஆசைப்பட வேண்டும், அவனுடைய பல விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்கு ஆசைப்பட வேண்டும். பல அடியார்களுடன் முருகன் பேசியிருக்கிறான், ஔவையாருடன் பேசியிருக்கிறான், அருணகிரிநாதருடன் பேசிக்கிறான், அருணகிரிநாதரை வயலூருக்கு வா என்று அழைத்திருக்கிறான், விராலிமலைக்கு வா என்று அழைத்திருக்கிறான், அவன் பல பேசியிருக்கிறான். இப்படி அவன் தந்தையுமே சிவ சிவபெருமானும் பலருடன் அசரீரி வாக்காகவும் பேசியிருக்கிறான் பேசியிருக்கிறான் நேராகவும் பேசியிருக்கிறான். இவ்வாறு விஷயங்கள் பேசிய காரணனாக விளங்கும் முருகனை நாம் தினமும் நினைந்து தொழ வேண்டும். பிரம்மாவுடன் அதிகமாகவே பேசியிருக்கிறான். ஓம் எனும் பிரணவ மந்திரம் தெரியாதனால் அவனை அவனை அவனுடைய சிரசில் குட்டி அவனை சிறையிலும் விட்டிருக்கிறான். இப்படி அதிகமாக பேசி மகிழ்வோடு அடியார்களையும் அழைத்து பேசிய காரணனாக விளங்கும் முருகனை இந்த திருப்புகழ் மூலமாக நாம் துதித்தால் நல்ல பேறு பெறலாம் என்பது நிச்சயம் என்பது தெரிகிறது.
இருக்கும் காரண மீறிய வேதமும் இசைக்கும் சாரமுமே தொழுதேவர்கள் எடுக்கண் தேர்கணனே அடியார் தவமுடன் மேவி. இலக்கந்தான் எனவே தொழவே மகிழ் விருப்பம் கூர்த்தரும் ஆதியுமாய் உலகிருக்கும் தாதகி சூடிய வேணியன் அருள்பாலா. திருக்கும் தாபதர் வேதியராதியர் துதிக்கும் தாளுடை நாயகனாகிய ஜெகச்செஞ்சோதியுமாகிய மாதவன் மருகோனே. செழிக்கும் சாலியுமே கமலாவிய கருப்பம் சோலையும் வாழையுமே திகழ் திருச்செந்தூர்தனில் மேவிய தேவர்கள் பெருமாளே. அருக்கன் போல் ஒளி வீசிய மாமுடி அனைத்தும் தான் அழகாய் நலமே தர அருட்கண் பார்வையினால் அடியார் தமை மகிழ்வோடே. அழைத்தும் சேதிகள் பேசிய காரண வடிப்பம் தானெனவே என நாள்தோறும் அதிக்கண் சேர்த்தரவே அருளால் உடன் இனிதாழ்வாய் முருக திருச்செந்தூர்தனில் மேவிய தேவர்கள் பெருமாளே. ஏ ஏ.
அருணகிரிநாதர் பாடல்களாகிய இந்த திருப்புகழை நாம் தினமும் உணர்ந்து அது பாராயணம் செய்தால் நாம் இந்த உலகத்தில் நன்றாக உய்யலாம். நன்றி, வணக்கம்.